டப்பாவில் போடுது பொறுப்பாக.
இல்லை,
அது எப்படி கரெக்டாக எடுத்து வச்சுக்கிறா?
அன்னைக்கு தூங்கி எந்திரிச்சு இது அது வேணுன்ட்டு இங்கே வந்து எவ்வளோ டான்ஸ் ஆடுறாள்.
ஆ, இந்த காதுக்கு ஆ ஆ.
அன்னைக்கு
எப்படி முகம் வீங்கி கண்ணீர் தண்ணிலாம் வந்து வந்துங்க விட்டதில்லை.
வந்து
ஒரே டான்ஸ் ஆட்டம் பாட்டம் தான்.
ஒரே டான்ஸு.
ஆ, காய்ச்சலும் வரல, ஒன்றும் வரல. ஆ,
இங்க வந்து மருந்தே ஊத்தல.
மருந்து ஊற்றல. என் பேத்தியை காய்ச்சல்னு போய் பேசி துரத்திட்டு ஆ, கறி குழம்பு கூட போடலை.
கறி குழம்பு கூட போடல.
கறியே எடுத்துட்டு வந்து வச்சுட்டு சாயந்தரமா குழம்பு வச்சுக்கலாமா கறிக்கின்ட்டு அப்படின்ட்டான்.
ஆ
சரின்னு நானும் கம்முன்னு இருந்துக்கிட்டேன்.
ஆ, இங்கே பாரு, இங்கே பாரு, டாடி கிட்ட சொல்லவா? டாடி வரட்டும் பாரு. ஒன்று பத்தாது, இன்னும் நிறைய கண்ணு. இனிமேல் டப்பா தேவையில்லை.
காதுல சொருகி சொருகி காதுல குத்திட்டே இருந்தா எப்படி அழுக்கு வரும்?
அமைதியாக இப்படி விளையாட விட்டுட்டா அம்மனிக்கு பிடிக்குது. வேண்டான்னு சொல்லிட்டோம், கோபம் வந்துடும்.